பல ஜெர்மனியர்கள் தங்கள் கரண்ட் அக்கவுண்டுகளில் மிக குறைந்த பணத்தையே வைத்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 4 ஜெர்மன் மக்களில் ஒருவர் தங்களது கரண்ட் அக்கவுண்டுகளில் 1000 யூரோ அல்லது அதற்கும் குறைவாக வைத்திருப்பதாக சமீபத்திய ஆய்வொன்று காட்டுகிறது. ஆனால் சிலர், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், 10,000 யூரோக்களுக்கும் அதிகமாக வைத்திருப்பதாக குறித்த ஆய்வு கூறுகிறது. பல வயதானவர்கள் தங்கள் பணத்தை வட்டியை ஈட்டும் சிறந்த சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வதால் கரண்ட் அக்கவுண்ட்களில் பணத்தை குறைவாகவே வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலான கரண்ட் அக்கவுண்டுகளுக்கு வட்டி இல்லாததால் அங்கு சேமிக்கப்படும் பணம் காலப்போக்கில் மதிப்பை இழக்கிறது. எடுத்துக்காட்டாக 2.2 வீத பணவீக்கத்துடன் ஒரு வருடத்தில் 1000 யூரோக்கள் சுமார் 978 யூரோ மதிப்புடையதாக மாறும். அவசர நிலைகளுக்கு மக்கள் தங்கள் கரண்ட் அக்கவுண்டுகளில் 2 தொடக்கம் 3 மாத சம்பளத்தை மட்டுமே வைத்திருக்க வேண்டும். நீங்கள் உடனடியாக அந்த பணத்தை அணுக முடியாது என்றாலும் நிலையான வைப்பு தொகை போன்ற வட்டியீட்டும் கணக்குகளை பயன்படுத்த நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர்.